எல்லோருக்கும் வணக்கம். நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணியும் விடுங்க. பௌர்ணமி அன்று குளிக்கும் நீரில் இந்த 3 பொருள்களை சேர்த்து கொள்ளுங்கள். நம்மேல் இருக்கும் துரதிர்ஷ்டத்தை துரத்தி அதிர்ஷ்டத்தை வர வைக்கலாம். லட்சாதிபதியாவது உறுதி அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்மளுடைய பேங்க்கில் நமக்கு 1 லட்சம் இல்லைன்னா ஒரு 2 லட்சம், ஒரு 3 லட்சம், ஒரு 10 லட்சம்னு கூட வச்சுக்குவோமே, அது இருந்தாலே நம்ம லட்சாதிபதி தான். அந்த காலத்து படத்தை எல்லாம் பாருங்களேன், கோடீஸ்வரன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க பெரிய லட்சாதிபதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ வந்து பணத்தோடைய மதிப்பு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கோடி தான். இப்போ யாரை பார்த்தாலும் 3000 கோடி, 5000 கோடி, 15,000 கோடி. நம்மலாம் 1 கோடி பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது இல்லைங்களா? அட்லீஸ்ட்டு லட்சாதிபதியாவது நம்ம இருப்போமே. கடன் இல்லாமல் நம்ம பேங்க் பேலன்ஸ் உயரட்டுமே. நம்ம பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைங்க பணத்தை. ஆனால் ஒரு விஷயம், இந்த ஏதோ பேங்க்கில் நம்மளுக்கு தெரியாமல் ஏதோ எடுக்கிறாங்கலாம் சொல்கிறாங்க, அதில் கொஞ்சம் நம்மளை பத்திரமான இடமா பார்த்து நம்ம அந்த ஃபோனை மொபைலை ரொம்ப சேஃப்டியாக நம்ம வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்தது பௌர்ணமி அப்படின்னாலே, பௌர்ணமின்னா நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது முழு நிலவு தான். அந்த முழு நிலவில் நல்லா தெரிஞ்சவங்களை நல்லா கவனித்து பாருங்கள். சந்திரன் வெளிச்சத்தில் கடற்கரையில் போய் குளிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உண்மையாக சொல்கிறேங்க, நம்ம கடற்கரையில் போய் கடலில் போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த பௌர்ணமி வெளிச்சத்துலேயும் அந்த கடலோடைய அந்த ஓசையிலையும் அந்த கடல்லையும் குளிச்சுட்டு வந்து நம்ம நம்ம குளித்தோம்னாலே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வசதி வாய்ப்பு. ஏன்னா அந்த பாற்கடலில் எழுந்தருளிய அந்த மகாலட்சுமி இருக்கிற, அதனால தான் கல்லுப்பை மகாலட்சுமியாக நம்ம போற்றி நம்ம பார்க்கறது, சரிங்களா? அடுத்தது கடலில் குளிக்கிறதே ஒரு மிகப்பெரிய அபூர்வம். அடுத்தது உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நான் சொல்கிறேன், இந்த நம்மளால் மொட்டை மாடியில் போய் உட்கார முடியும்னா ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கூட நிலா வெளிச்சத்தில் உட்காந்து நிலா சந்திரனை பார்த்து சந்திர பகவானை பார்த்து வேண்டுங்கள், வணங்குங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்கள். ஒரு ஒரு சந்திர பகவானுக்கும் நீங்கள் உட்காந்து அந்த மாதிரி நீங்கள் வேண்டும் பொழுது அந்த சந்திரன் ஆதிக்கம் நம்ம உடம்புல அதிகமாக இருந்து உங்களுக்கு நீங்கள் லட்சாதிபதி என்ன கோடீஸ்வரனாகவே நம்ம ஆயிடலாம்.
அடுத்தது திருப்பதியில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளை இரவு நல்ல கூட்டம். என்னென்னா அந்த சந்திரன் வெளிச்சத்துலேயும் எப்பயுமே சந்திரன் ஆதிக்கம் அதிகம் உள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானுடைய அந்த மலைன்னு சொல்லுவாங்க. அதில் படுத்திருக்கிறவங்க யாரும் ரூம் போட்டு தங்கிறத விடவே அந்த வெட்ட வெளியில் அந்த திருப்பதியில் போய் படுத்துருங்க. இப்போ இந்த பௌர்ணமிக்கு இதை நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அடுத்த பௌர்ணமி கூட நீங்கள் இதை பண்ணுங்க. அந்த ஒரு ஒரு பௌர்ணமி அட்லீஸ்ட் வருஷத்தில் ஒரு பௌர்ணமியாவது நம்ம அந்த மாதிரி போய் படுத்து பாருங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு மொட்டை மாடியில் கூட பாய் போட்டு தலைக்காணி போட்டு படுத்து பாருங்க. அந்த நிலா வெளிச்சத்தில் நீங்கள் கேளுங்க அவர்கிட்ட. சந்திர பகவான் எப்பவுமே பணத்துக்கு அதிபதி. அவர் உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குவார் சந்திரன். அதை இன்னொரு விஷயம் அடுத்தது என்னென்னா, பௌர்ணமி அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது நம்ம குலதெய்வம். குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தாராளமாக குலதெய்வம் கோயிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு போங்க. நிறைய பேர் அமாவாசை அன்னைக்கு போகலான்னு சொல்லுவாங்க. அமாவாசை அன்னைக்கு போகக்கூடாது, பௌர்ணமி அன்னைக்கு தான் போகணும். அதே மாதிரி கிரிவலம் உங்களால் ஒரு தடவை உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது கிரிவலம் போய் வந்துட்டிங்கன்னா போதும். அண்ணாமலையாரோட கிரிவலம் திருவண்ணாமலைக்கு போயிட்டு அந்த கிரிவலம் வந்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அடுத்து நீங்கள் நான் ஒரு தரம் போனால் கூட போதுங்க, நீங்கள் அடுத்து லட்சாதிபதி தான், கோடீஸ்வரன் தான். இதை நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது கடைப்பிடிங்க. இந்த ரொம்ப பிரசித்தமான சித்ரா பௌர்ணமி அப்படிலாம் நம்ம போகாமல் இந்த மாதிரி பௌர்ணமிக்கு, சாதாரண பௌர்ணமிக்கெலாம் நீங்கள் போயிட்டு கிரிவலம் வாங்க. நிலா வெளிச்சத்தில் கிரிவலம் வாங்க. நிறைய பேர் நினைப்பீங்க, பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் வரணுமாம்மா, மறுநாள் நிலா வரும். நிலா வரும் கண்டிப்பாக. மறுநாள் சந்திரன் வரும்போது கூட நீங்கள் கிரிவலம் வரலாம், தவறு கிடையாது. இவ்வளோ கூட்டத்தில் போய் நெறியாமல் மறுநாள் கூட நீங்கள் போகலாம், சரிங்களா? அடுத்தது குளிக்கும் நீரில். இப்போ நான் சொன்ன ஃபஸ்ட்டு வந்து கடற்கரையில் போய் நீராடுங்கன்னு உங்களுக்கு எந்த ஒரு கணக்குமே கிடையாது. ஏன்னா கடல்லே என்னது 30 முக்கோடி தேவர்களும் வசிக்கிற ஒரு இடம் அது பாற்கடல். அதில் வந்து பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள், அதில் எழுந்தருளி இருக்கும் மகாலட்சுமி, இது எல்லாம் சேர்ந்து சந்திரன் ஆதிக்கத்தோடு நம்ம கடலில் குளிச்சுட்டு வரும்போது நமக்கு அனைத்தும் கிடச்சி விடும். அப்படி நம்மளால் போக முடியாதவங்க என்ன பண்ணலாம், ஒரு வாளி தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம முறையாக நம்ம எப்போவுமே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, தண்ணீருக்கு எப்போவுமே தண்ணீரை பழிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு ஒரு மாதிரி சில பேர் தண்ணியிலே எச்சி துப்புவாங்க. அந்த மாதிரி காரியம் ஒரு நாளும் செய்யாதீங்க. தண்ணியை பழிக்கக்கூடாது, தாயை பழிக்கக்கூடாதுன்ற மாதிரி தண்ணியை தாயை பழிக்கிற மாதிரி ஒரு சொல் வரும், தண்ணீரை பழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தண்ணீரை நம்ம எப்பவுமே ஒரு குறை சொல்லவே கூடாது. இது நல்லா இல்லை, இது இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு சொல்லாதீங்க. இருக்கிற வீடையும் நம்ம குடியிருக்கிற வீடையும் சும்மா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீடை, இந்த வீடு இப்படி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இந்த குறை இருக்குது, இந்த வழியாக இது வருது அது வருதுன்னு எதுவுமே சொல்லாதீங்க. நம்ம குடியிருக்கிற வீடு தான் நம்மளுக்கு கோவில் இல்லைங்களா? அந்த மாதிரி பைப்புலேருந்து வர்ற தண்ணி கூட நமக்கு கங்காதேவி தான். நம்மளுக்கு கிடைக்காதவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து காசியில் குடும்பம் நம்ம இருந்தால் நம்மளுக்கு அது கங்கை தேவி நம்ம தினமும் கிடைப்பாங்க. நம்ம இங்கே இருக்கிறோம், அதே மாதிரி நம்மளுக்கு பைப்பில் வர தண்ணி தான் நமக்கு கங்காதேவி. ஒரு வாளி நிறைய தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. இதை நீங்கள் காலையில் குளிக்கலாம், இல்லைன்னா மாலை நேரத்தில் குளிச்சுட்டு கூட நீங்கள் விளக்கேற்றலாம். காலையில் ஒரு தரம் குளிக்கிற மாதிரி குளிச்சிருங்க. மாலை நேரத்தில் நான் சொல்கிற பொருட்கள்லாம் அந்த தண்ணியில் போட்டுட்டு ஊறட்டும். இதை அம்மா நான் பெண்கள் மட்டும்தான் செய்யணுமா, ஆண்கள் செய்யக்கூடாதா? ஆண்களும் செய்யலாம். குழந்தை குட்டிங்களும் ஒரு தரம் ஒரே ஒரு சொம்பு ஊற்றிக்கோங்கம்மா மேலே அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இது அவ்வளவும் சக்தி வாய்ந்தது. அந்த தண்ணியில் நம்ம கங்காதேவி எழுந்தருளை செய்து அந்த தண்ணியில் நம்ம இந்த விஷயத்தை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னா, முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, விதை, மல்லி விதை, தனியா விதைன்னு சொல்லுவாங்க. அந்த விதையை ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டுருங்க. இது எப்பவுமே நானே ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். கிச்சனில் வந்து நீங்கள் கொத்தமல்லி செடியை அப்படியே சும்மா தூவி விட்டு கிச்சன்லேயே வைங்க, பணம் பெருக ஆரம்பிக்கும்னு போட்டிருப்பேன். அந்த மாதிரி ஒரு வகையில் சார்ந்தது தான் இந்த மல்லி விதை. மல்லி விதை ஒரு கைப்பிடி தண்ணியில் போட்டுருங்க. இல்லை பிள்ளைங்கள்லாம் குளிக்கிறாங்க, 2 பாத்ரூம் இருக்குது, அந்த பாத்ரூமில் தண்ணியில் குளிக்கிறாங்கன்னா போடுங்க. மல்லி ஒரு கைப்பிடி. அடுத்தது என்னென்னா கொஞ்சம் உப்பு. ஏன்னா ஒரு கைப்பிடி உப்பு போட்டால் ஒரு சிலர் கேட்பீங்க, என்னம்மா இவ்வளோ உப்பு போட சொல்கிறீங்க. திட்டமான கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு தயிர். தயிர் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உடம்புல தேய்ச்சின்னு கூட குளிக்கலாம். நீங்கள் அது மாலை நேரம்னா நீங்கள் நான் இரவு நேரத்தில் போய் குளிக்கக்கூடாது. ஒரு 4 மணி 5 மணிக்கெல்லாம் இந்த வேலையை நீங்கள் செஞ்சு வச்சுருங்க. ஏன்னா நம்பிக்கை வச்சு நம்பினவங்களுக்கு தான் நாராயணன் இல்லைங்களா? ஒரு கல்லை பார்த்து அம்மா தாயே நீங்கள் ஒரு துணியை கட்டி நீங்கள் அதுக்கு ஒரு அந்த துணின்னா அந்த ஒரு பாவாடையோ ஏதோ ஒன்று நீங்கள் ஆண் தெய்வம்னு நினச்சிங்கன்னா சிவனாக நினச்சி கும்பிடலாம். பெண் தெய்வம்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு தெய்வம் நினச்சி நம்ம ஒரு விபூதியோ குங்குமமோ இட்டு நீங்கள் ஒரு பூ வச்சு பாருங்களேன், போகிறவங்க எல்லாருமே ஒரு கும்பிடு போட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் நினைக்கிற நம்ம மனசளவில் நம்ம நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த தனியா விதையும் அந்த தயிர் கல்லுப்பும், இந்த தயிர் அதிலே ஊற்றிக்கினாலும் சரிதான், இல்லை உடம்புல நீங்கள் தேய்ச்சிக்கிட்டு குளித்தாலும் சரிதான், நீங்கள் கண்டிப்பாக லட்சாதிபதி ஆவது உறுதி. இது நீங்கள் தலை குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, உடம்பு குளித்தாலே போதும். நீங்கள் சாயங்கால நேரத்தில் குளித்தாலும் சரிதான், இல்லை காலையில் இப்போ குளித்தாலும் உங்களுக்கு ஓகே தான். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அந்த பௌர்ணமி நேரத்தில் நம்ம வீட்டில் ஒரு விளக்கேற்றி வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. சந்திரனோட ஆதிக்கம் நம்ம வீட்டுக்கு இருந்துச்சுனாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம லட்சாதிபதி ஆகிறது உறுதி. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.